பிரதர்ஸ், இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நுங்கம்பாக்கம் பிரான்ச்சில் நம்பர் 109 நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலையில் இருக்கிற பெட்டக வசதி வைத்திருந்தவர்கள் இது தொடர்பு கொள்ளி பணம் கட்டாமல் இருக்கிறாங்க. இதில் என்ன மாதிரி ஆப்ஷன் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒருவேளை இதில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் இருந்திருப்பாங்க, இல்லைன்னா வெளியூர்கள் வெளிநாடுகளில் கூட இருந்திருப்பீங்க. ஆகவே உங்கள் சம்மந்தப்பட்டதை ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டல் பாக்கி இருக்குது. அது கில்நகரில் காந்தி ரோடு கில்நகர், சென்னை 24 கோடம்பாக்கத்தில் கூட இருக்குது. இந்த ரெண்டல் பாக்கிக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை உடைக்கிறாங்க. டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்குள், இன்னையிலேருந்து 15 நாளைக்குள்ளே. ப்ராப்பர் டேட்டு போடல, இன்றைக்கி தான் விளம்பரம் வந்திருக்கு. இன்றைக்கி 16th, அடுத்த 30ஆம் தேதிக்குள்ளே உடைக்கிறாங்க பெட்டகத்தை. நிறைய வயதானவர்கள்லாம் அந்த மாதிரி வச்சுட்டு யாருக்கும் தெரியப்படுத்தாமல் மரணித்துருவார்கள். சிலர் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான எல்லா வாய்ப்பும் இதில் உண்டாகும். அதனால் இப்படிப்பட்டவங்க இந்த நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா இதை பாருங்கள். நுங்கம்பாக்கத்தில் பெட்டகம் வச்சுருக்கிறவங்க பார்த்துக்கங்க. நன்றி.